ஜனனமும் மரணமும் தேவனின் நிர்ணயம். பிறப்பும் இறப்பும் மனிதனின் எல்லை. இடைவெளி தன்னில் இச்சையினாலே சுமைதனை சேர்த்து பரிதபிக்கின்றான் மனிதன் பரிதபிக்கின்றான். நீயும் நானும் விதிவிலக்கல்ல, நியாய தீர்ப்பும் நமக்கும் உண்டு. நீ என்ன செய்வாய் நான் என்ன செய்வேன், கணக்கினை கொடுக்க வழியுமில்லை. ஜனனமும் மரணமும் தேவனின் நிர்ணயம். பிறப்பும் இறப்பும் மனிதனின் எல்லை. இடைவெளி தன்னில் இச்சையினாலே சுமைதனை சேர்த்து பரிதபிக்கின்றான் மனிதன் பரிதபிக்கின்றான். சன்ன குரலை நீ கேளாயோ, அன்பின் குரலை நீ அறியாயோ. அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கும் குரலை நீ கேளாயோ, அணைக்கும் கைகளை நீ காணாயோ. ஜனனமும் மரணமும் தேவனின் நிர்ணயம். பிறப்பும் இறப்பும் மனிதனின் எல்லை. இடைவெளி தன்னில் இச்சையினாலே சுமைதனை சேர்த்து பரிதபிக்கின்றான் மனிதன் பரிதபிக்கின்றான். இருக்கும் நிலையில் நீயும் வாராய், உன் பணமும் வேண்டாம் பொருளும் வேண்டாம். நொறுங்குண்ட நறுங்குண்ட இதயத்தை தாராய், மாசில்ல தேவனின் மகிமையை காண்பாய். ஜனனமும் மரணமும் தேவனின் நிர்ணயம். பிறப்பும் இறப்பும் மனிதனின் எல்லை. இடைவெளி தன்னில் இச்சையினாலே சுமைதனை சேர்த்து பரிதபிக்கின்றான் மனிதன் பரிதபிக்கின்றான். கிருபையின் காலம் முடியும் முன்னே இலவச ரட்சிப்பை பெற்றிடவாராய். கிறிஸ்துவின் வருகையில் நீயும் சேர்ந்திட இயேசுவுக்குன்னை ஒப்புவிப்பாயே, இன்றே உன்னை ஒப்புவிப்பாயே. ஜனனமும் மரணமும் தேவனின் நிர்ணயம். பிறப்பும் இறப்பும் மனிதனின் எல்லை. இடைவெளி தன்னில் இச்சையினாலே சுமைதனை சேர்த்து பரிதபிக்கின்றான் மனிதன் பரிதபிக்கின்றான்.